நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே.
நான் யார் உன்னை மீட்கே வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டே. ஏனோ துடிக்கிறேன்,
ஏனோ துடிக்கின்றேன்.
ஏனோ துடிக்கிறேன், அதை இடம் தெரியாமல் தவிக்கிறேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்கவோ விரல் இல்லையோ.
கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ. விலகில்லா மாளிகையில் உன்னை மீட்கவும் விரல் இல்லையோ. கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்று உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்றும் உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்று உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே.
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கு வழி காட்டுங்களே.
கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ. விலகில்லா மாளிகையில் உன்னை மீட்கவும் விரல் இல்லையோ. கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ.
சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உள் மனம் ஏற்கட்டுமே.
சொர்க்கமோ நரகமோ நவ்வதமே நான் சொல்வதை உன் மனம் ஏற்கட்டுமே.
சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உள் மனம் ஏற்கட்டுமே. சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே. என்றும் தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே.
கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த மங்களபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பத்மாவதி, பத்மாவதி என்ற பெயரோடு குறையில்லாமல் வாழ்கிறேன் என்று உண்மையை சொல்ல முடியாத பாவியாக நின்றாலும் என் மனதிலே பெருத்த குறை நேர்ந்து விட்டது ஐயா. நான் பிறந்த முரடியாகவே என்னை பெற்றெடுத்த தாய் அமராவதி அம்மா என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள் ஐயா. என் தாய் இறந்த பிறகு என்னை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என் தந்தை சித்தன்னை திருமணம் செய்து கொண்டார்கள். என் சித்தன்னை என்னை திருமணம், என் தந்தையை திருமணம் செய்து கொண்ட பிறகு என்னை வளர்ப்பார்கள் என்று பார்த்தால் நான் செய்யும் வேலை அனைத்துமே தவறு என்று சொல்லி என்னை குற்றமாக நினைக்கின்றார்கள் ஐயா. இந்த அரசாங்கத்திலே எப்படி வாழ்வதென்றே புரியவில்லை. ஒரு நாள் போது ஒரு யுகம் போவது போல் தெரிகின்றது. அதிகாலையிலே எழுந்தேன், என் தாயின் சமாதியை வணங்கிவிட்டேன். நானோ வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. சிறிது நேரம் காலதாமதமாக சென்று என் தாயை பார்த்தால் என் சிற்றனை என்னை அடித்தே கொன்று விடுவார்கள் ஐயா. செல்லுகின்றேன், என் சிறிய தாயை சந்திக்கின்றேன். அம்மா.